வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கு தொழிலுக்கு வந்திருக்கோம். தங்கு தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வலை, ரெண்டு வலை நாங்கள் வந்து பயன்படுத்துவோம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து மீன் வலை, இன்னொன்று வந்து மண்டல் வலை. நம்ம மீன் வலையை வந்து நைட்டு 3 மணிக்கு வந்து இழக்கணும். இப்போ வலையை வந்து வாங்கிட்டு இருக்கோம். என்னென்ன மீன்கள் வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம மீன் வலை இழக்கிறதுக்கு முன்னாடியே வந்து மண்டல் வலையை இலக்கியாச்சு. மண்டல் வலை எப்போ வாங்குவோம்னு பார்த்தீங்கன்னா வந்து 2 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து மண்டல் வலையை வந்து வாங்குவோம். அதில் வந்து நல்லா மீன்கள் வந்து வரும். மீன் வலை வந்து தினமுமே வந்து வலையை வந்து கடலில் இலக்கி வந்து வலையை வாங்குவோம்.
வெள்ளை எப்போ தெரியுமா அடிக்கும்? பெரிய கல் லால் தான் இலவம் முடியும்.
இப்போ மணி வந்து 8 மணி ஆகுது. நம்ம வலையை வாங்கி முடிக்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 11 மணிக்கிட்ட வந்து ஆயிரும். இந்த மீன் பேர் தான் நாங்கள் வந்து சாமி மீன் சொல்லுவோம். குத்துச்சு அப்படின்னா வந்து ரொம்ப கடுக்கும். ஆஸ்பத்திரி போய் நம்ம வந்து ஊசி போட்டால் மட்டும் தான் வந்து கேட்கும். அந்தளவு வந்து விஷமான மீன் இது. இது வந்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா வந்து லயன் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. கலர் மீன்லேயுமே வந்து இதை வளர்ப்பாங்க. நம்ம எடுக்கும்போது கவனமாக இருக்கணும். அது மேலே உள்ள முள் வந்து குத்திடக்கூடாது. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஆனால் மோசமான மீன். நம்ம மீன் வலையில் வந்து எல்லாமே வந்து மாட்டும். இறாலு, நண்டு, அதுக்கப்புறம் வந்து சிங்கிரால். இப்போ ஒரு சிங்கிரால் மாட்டிருக்கு. அது என்ன சிங்கிரால்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிளி சிங்கிரால். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1.25 கிலோ கிட்ட வந்து இருக்கும். கிலோ வந்து 2000 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. இந்த மாதிரி வலையில் வந்துட்டு அப்படின்னா நம்மளால் வந்து எடுக்க கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா கொடுக்குகள்லாம் மாட்டும். அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வந்து கத்தியை வச்சு தான் வந்து வெட்டி, வலையை வெட்டி தான் நம்ம வந்து எடுக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். இதை நம்ம கரைக்கு கொண்டு போகிற தட்டிக்கு வந்து உயிரோட தான் வந்து வச்சுருக்கணும். அதனால என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வந்து கச்சால போட்டு கடலில் வந்து போட்டுருவோம். ஓட்டில் வல்லம் போகும்போது மட்டும் மேலே தூக்கி வச்சுக்கிருவோம். மற்ற நேரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து கச்சால போட்டு தான் வந்து கடல்லையே போட்டிருப்போம். அப்போ தான் வந்து சிங்கிரால் வந்து உயிரோடையே வந்து இருக்கும். சிங்கிராலை பொறுத்தவரை உயிரோடு இருந்தால் தான் வந்து மதிப்பு அதிகம். இறந்துட்டு அப்படின்னா வந்து அதோட மதிப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து போகும்.
சிங்கிராலேயே வந்து விலை அதிகமாக போகக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா வந்து மணி சிங்கிரால். அது கிலோ பார்த்தீங்கன்னா வந்து 4500 இருந்து 5000 வரை வந்து போகும். அந்த சிங்கிராலுமே நம்மளுக்கு வந்து நிறையா வந்துச்சு. பண்ண கச்சால் எடுத்து போட போகிறாங்க. வலையில் கூலங்களுமே வந்துக்கிட்டு இருக்குது. அந்த கூலத்தையுமே நம்ம தட்டி தான் வந்து வலையை வந்து கான்குள்ளே வாங்கி வைக்கணும். கச்சால உள்ள கயிறு நம்ம வள்ளத்தில் கட்டிட்டு கச்சா கடலுக்குள்ளே போட்டுருவோம். அடுத்து நம்ம வலையில் என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து பாறை வந்திருக்கு. இது என்ன பாறைன்னு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து பொட்டு பாறைன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து பேர் சொல்லுவாங்க. எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரை கிலோ கிட்ட வந்து இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மீன் பேர் வந்து வெலை மீன். வலை பார்த்தீங்க அப்படின்னா வந்து அரைவாசி வலை வாங்கிட்டோம். ஒன்று அரைவாசி வலை வந்து வாங்க வேண்டியிருக்கு.
சரியா இருக்குமே. அஞ்சு கொடுக்கு தானே இருக்கு.
நம்மளுக்கு அதிகமான மீன் என்ன மீன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து திருக்க மீன் தான் வந்திருக்கு. இந்த திருக்க மீன்லேயே வந்து மோசமான திருக்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து செந்திருக்க வந்து மோசமானது. அந்த முள் குத்துச்சு அப்படின்னா வந்து ரொம்ப கடுக்கும். நம்ம வந்து அதுக்குமே வந்து ஆஸ்பத்திரி போய் ஊசி போடுற மாதிரி தான் வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்து பைந்தி மீன். ஒவ்வொரு இடங்களையும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து பேர் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இதை வந்து பைந்தி மீன் தான் சொல்லுவோம்.
ஐயோ வீடியோ வராஞ்சிக்கு.
நீ சொல்லு, நான் வலைய பிடிச்சா தெரியாதுல. சிரிக்கிறான் பாரு. விளாடா, நீ தூக்காண்டா தூக்காண்டா, விளாடு, தூக்கிறான்டா தூக்கிறான்டா. வாழு. ஏய், அதெல்லாம் ஹெல்ப் பண்ணிருந்தேன். ம் ம் ஏன் எடுக்கல?
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மீன் பேர் வந்து கடற்கரை பாஞ்சான். இதை நாங்கள் வந்து அடல் மீனோட சேர்ந்த வகை தான் இது. கடற்கரை பாஞ்சான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம வலையில் என்ன மீன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து முள்ளு பேத்தை வந்திருக்கு. இது வந்து பேத்த மீனோட சேர்ந்தது. மேலே வந்து முள்ளு முள்ளு இருக்கும். அதனால் நாங்கள் வந்து முள்ளு பேத்தைன்னு சொல்லுவோம்.
ஓட்ட கொட்டையில இல்லையாப்பா? என்ன மூதி இருக்கு?
வாழை போட்டுவாங்க. என்னடா இது? சி மறுபடியும் முதல்ல.
வாங்கி வாங்கி எடுங்க. எல்லாருக்கும் வசதியாக இருக்கும்.
வர்றான் சிங்கி வருவான். சிங்கி கனவா கிளப்பு கடலாதியா வர்றான். முதல் முதல்
ஐ சொல்லு.
ஆஹா, இது இல்ல.
இப்போ நீங்கள் அடுத்து பார்த்துட்டு இருக்க மீன் பேர் வந்து திருக்க மீன். இந்த மாதிரி திருக்க மீன் வந்துட்டாலே அந்த வாலில் வந்து ஒரு முள் இருக்கும், அதை உடச்சிடணும். இது வந்து செந்திருக்க ரொம்ப கடுக்கும். உள்ளே உடச்சிட்டோம் பாருங்க, கடலை போட்டாச்சு.
அடி அடி அடிமா கிளம்புங்க. போச்சு. அடிமா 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 என்னாச்சா? அடிக்கிட்டு ஐயா காலையில குத்தம் பண்ணி வந்து
காமிச்சு எங்க கூட கடல்ல விடவா உள்ள விடவா? விட மாட்டேங்குது. இறக்கவா?
இந்த மீன் பேர் வந்து செந்நகரை, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏ ஏ நீர்மீன்
கண்ணு பச்சை கலர்ல இருக்கு.
அப்படியே அவரே கேட்டு கரெக்டா இருக்கும்.
எங்களை பக்கத்துல இருக்குப்பா. அப்புறம் பாகுபலி.
அதான்டா தமிழ்ல பாப்புல பக்கடா.
வலை முடிய போது இன்னும் கொஞ்சம் தான் வந்து வலை இருக்குது. நம்மளுக்கு இன்றைக்கி வந்து மீன் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து கிடச்சிருக்கு. அதிகமாக பார்த்திங்க அப்படின்னா வந்து திருக்க மீன் தான் அதிகமாக நம்மளுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
வச்சிருக்கேன்.
வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
இல்ல மில்ல வா. அந்த பாறை ஒரு பெண்ணு கிடந்தா தலைவி அல்ல. அது கேட்டு.